Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே காலையில் வந்து கிச்சன் வேலையை ஆரம்பிக்கிறேன். குக்கரில் அரிசி வந்து கழுவி வச்சுருக்கேன் சாதத்துக்காக. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன் வடைக்காக. பட்டாணி வந்து நேற்று நைட்டே ஊற வச்சாச்சு குருமா குழம்பு செய்கிறதுக்காக. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிருத்திகையும் கூட. அதனால் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை வேலையை வந்து ஆரம்பிக்கணும். வெளியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்குது. கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து வாசல் தெளித்து கோலம் வந்து போடணும். அதுக்குள்ளே சமையலுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வைக்க போகிறேன். கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே வாசல் தெளித்து கோலம் வந்து போட்டுட்டு நாய்க்குட்டிக்கு பிஸ்கெட்லாம் போட்டாச்சு. உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், பட்டாணிலாம் போட்டு குருமா வந்து வைக்க போகிறேன். அதுக்காக எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை வந்து சப்பாத்தி வந்து செய்கிறேன். கோதுமை மாவோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெந்தயக்கீரை, மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ சமையல் வேலை முடிஞ்சுது. கேரட் ஜூஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். குருமா குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெந்தயக்கீரை சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா குருமா குழம்பே வந்து வச்சுப்பேன். வாழைப்பூ வடைக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சப்பாத்திக்கும் மதியானம் லஞ்சுக்கும் வந்துட்டு குருமா குழம்பே வந்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு நைஸாக வந்து அரைச்சிட்டு வாழைப்பூவை பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு மாவு வந்து ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து அதில் பஜ்ஜி மாவு வந்து ஆட் பண்ணால் நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். ஒரு சைடு வடை போட்டுகிட்டே வந்து இன்னொரு சைடு வந்து சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துட்டேன். சமையல் வேலை முடிஞ்சுது. மாடி தோட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டு கொஞ்சம் மிளகா கொத்தமல்லி வந்து வாங்கியிருக்கேன். மிளகாத்தூள் காலி ஆகிட்டதுனால அதனால் வந்து அதை காய வைக்கணும். பூஜைக்கு தேவையான கொஞ்சம் பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டு மிளகா கொத்தமல்லி காய வச்சுட்டு பூஜை வேலையை போய் ஆரம்பிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாத பூ வந்து டெய்லி ஒன்று ரெண்டு பூக்குது. நேற்று ஈவினிங்கே வந்து தண்ணி விட்டுட்டதுனால இப்போ காலையில் தண்ணி ஊற்றுற வேலை வந்து கிடையாது. மிளகா கொத்தமல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் வெயிலில் வந்து காய வச்சுட்டு கீழே போகலாம். காலையிலே நல்லா வெயில் வந்துடுச்சு. நான் வந்து எப்போதும் குண்டு மிளகா தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது நல்லா காரமாக இருக்கும். அதனால் அரை கிலோ மிளகாக்கு ஒரு கிலோ மல்லி வந்து போடுவேன். அதுக்கப்புறம் நூறு மஞ்சள், நூறு மிளகு, நூறு ஜீரகம், நூறு வெந்தயம் வந்து சேர்த்துப்பேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரைக்கக்குள்ளே வந்து பச்சரிசி நூறு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு நூறு, துவரம்பருப்பு நூறு சேர்த்துப்பேன். காற்றுல தூசி படியாமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சுட்டேன்.
பாரிஜாதம்.
இப்போ சாமி ஃபோட்டோக்கெலாம் பூ பூ வந்து போட்டுட்டு விளக்கெலாம் வந்து ஏற்றியாச்சு. இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால சாப்பாடு வச்சுட்டு பூஜை பண்ணணும். பூஜைக்காக சாதமும் பருப்பும் கொஞ்சம் குக்கரில் வச்சுருக்கேன். வச்சுட்டு பூஜை பண்ண வேண்டியது தான். காலையில் வெள்ளிக்கிழமை கிருத்திகை பூஜை முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியில் வந்து போய் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா குட்டி நாய் வந்து ஒன்று வந்திருக்கு. அதுக்காக வந்து அதுக்கு கொஞ்சம் பிஸ்கெட் வந்து போட்டு விட்டேன். அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துலேருந்து நாட்டு தக்காளி வந்து கிடச்சிது. அதனால் அதை வந்துட்டு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். அது வந்து தக்காளி ஊறுகாய் வந்து செய்ய போகிறேன். தக்காளியை வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காய வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வந்து காய வச்சு எடுத்தால் அதில் இருக்கிற ஈரம்லாம் கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊறுகாய் வந்து செய்யலாம். வெளியில் இங்கே பறவைங்களுக்கு எப்போதும் இந்த சோளம், கம்பு, திணையெல்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக போடுவோம். அது வந்து கீழே வந்து இறச்சிடுங்க. அதில் வந்து எறும்பு வந்து எவ்வளோ அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுது பாருங்கள். அதோட வந்து எறும்பு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அதை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு எவ்வளோ அழகாக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. நானும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து எடுத்துன்னு போயிடுச்சு. வீட்டில் வெயில் அதிகமாகிட்டதுனால ஏசி வந்து சர்வீஸ் பண்ணிட்டு வச்சுக்கிறதுக்காக ஏசி மெக்கானிக் வந்து வர சொல்லியிருந்தோம். ஒரு ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அணில் வந்து கூடு வந்து வச்சுருக்குது. இவ்வளோ நாள் குளிர்காலன்றதுனால ஏசி வந்து போடலை. அதனால் மாடி தோட்டம் இருக்கிறதுனால அங்கே வந்து அவுட்டோர் யூனிட் வந்து வெளியில் இருக்கும். அது உள்ளே வந்து அணில் வந்து எப்போதும் கூடு வச்சுருக்கோம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அதில் ஹோல்ஸ் வந்து இருந்திருக்குது. அது வழியாக வந்து உள்ளே வந்துட்டு கூடு வந்து வச்சுருந்துருக்குது. அதை வந்து இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அணில் கூடு வைக்கிறதுக்காக ஒரு பாக்ஸே வந்து வச்சு விட்டுருக்கோம். அப்படி இருந்தும் வந்து இங்கெல்லாம் வந்துட்டு வைக்கிது. அதனால் டெய்லி வந்து கொஞ்ச நேரம் வந்து ஏசியை வந்து போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு மெக்கானிக் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ தான் வந்து அந்த ஹீட்டுக்கு வந்து எதுவும் வந்து உள்ளார வராது. இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகா கொத்தமல்லிலாம் வந்து நல்லா வந்து காஞ்சிட்டு இருக்குது. நல்லா கலகலன்னு சத்தம் வருது. அதுக்கப்புறம் அந்த காம்பை வந்து உடச்சா நல்லா வந்து உடையுது. அதனால் இன்றைக்கே கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். மல்லியும் வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்குது. நம்ம தரையிலே வந்து வேஷ்டி போட்டு காய வச்சதுனால ஒரே நாள்லேயே வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதோடு வந்து ஒரு மாகாணி வந்து பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மாகாணி கடலைப்பருப்பு, ஒரு மாகாணி துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து போடுறதுனால சாம்பாரும் குழம்பும் நம்ம வைக்கக்குள்ள கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், தண்ணியாக இல்லாமல். நான் எப்போதுமே இதெல்லாம் சேர்த்து தான் வந்து அரைக்கிறது. இது கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலை மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து வாஷ் பண்ணி நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். தூள் அரைச்சிட்டு வந்தால் நல்லா வாசனையாக இருக்கும்.
மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அங்கேயே ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டேன். நல்லா வாசனையாக இருக்குது. தக்காளி இப்போ கொஞ்சம் காஞ்சிட்டு நல்லா சுருங்கியிருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் லெமன் சைஸில் வந்து கொஞ்சம் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். தக்காளியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு புளியும் வந்து மிக்ஸி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒன்று ரெண்டுமா வந்து நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு கடுகு வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பூண்டை வந்து போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டோடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா பூண்டு வந்து செவக்க வறுந்ததும் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் புளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கலாம். இதில் காரத்துக்காக நான் வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாவை நல்லா சுட தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைச்சும் வந்து சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வெறும் மிளகாத்தூளே வந்து இருக்கிறதுனால அதே வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதை இப்படியே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருந்தால் thakkaliurukkai ரெடி ஆகிடும். மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக வந்து வெந்தயத்தை வந்து வறுத்துட்டு பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் வயிற்றுக்கும் நல்லது. இது ஃபுல்லாக வதங்கி சுருங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு மேலே தெளிக்காமல் இருக்கிறதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கும் வந்து ரெடி ஆகிடும். நம்ம வேறு ஏதாவது வேலை வந்து பார்க்கலாம். அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ரெடி ஆனதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் வந்து போட்டு வச்சுட்டு மூணு மாதம் வரைக்கும் கூட நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் வந்து வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாகை இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.